Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஏப்ரல் மாசம் 24ஆம் தேதி புதன்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இந்த நாள் நமக்கு அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல வெறும் 12 முறை மட்டும் இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொன்னாலே போதும். 12 நாட்களுக்குள்ள எப்பேற்பட்ட பண கஷ்டமும் எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையும் தீரும். அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன வார்த்தை, இதை யாரெல்லாம் சொல்லலாம், எந்த நேரத்துல சொல்லணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு சுவாதி நட்சத்திரம் இருக்கு. இந்த சுவாதி நட்சத்திரம் பாத்தீங்கன்னா நரசிம்மரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். யார் ஒருத்தவங்க இந்த சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நரசிம்மருக்கான வழிபாடுகளை செய்யறாங்களோ அவங்க வாழ்க்கையில பண கஷ்டமோ எதிரிகளோட தொல்லையோ நிச்சயமா இருக்காது. அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே வெளியேறி வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும். அப்படிப்பட்ட சுவாதி நட்சத்திரம் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்போ மகாவிஷ்ணுவோட 4வது அவதாரம் தான் நரசிம்மர் அவதாரம். பக்தன் பிரகலாதன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்தவர் தான் நரசிம்மர். அது மட்டும் இல்லாம இறைவன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பாருங்கிற வாக்கியத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில தான் இந்த நரசிம்ம அவதாரம் நமக்கு இருக்கு. நாம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உதவி செய்யக்கூடியவர் தான் நரசிம்மர். இப்படிப்பட்ட நரசிம்மரை நாம சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள்ல வழிபாடு செய்யும் போது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துன்பமும் தீரும். அந்த வகையில இன்னைக்கு நரசிம்மருக்கான மந்திரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். உங்களால முடியும்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல நரசிம்மரோட கோவில், லக்ஷ்மி நரசிம்மரோட கோவில் இருந்ததுன்னா அங்க போய் உட்கார்ந்துகிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல பூஜை அறையில இருந்து கூட இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இந்த வீடியோல முழுக்க முழுக்க வழிபாடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வழிபாடை செய்யணும். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டு இருந்தா தயவு செஞ்சு இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல வேண்டாம். அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்க வீட்டுல இருந்து கோவில்ல இருந்து இந்த மந்திரத்தை நீங்க தாராளமா சொல்லலாம். இன்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க வேற எப்பெல்லாம் சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். ஆனா இன்னைக்கு நமக்கு சுவாதி நட்சத்திரத்தோட சேர்ந்து புதன்கிழமையும் இருக்கு. இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி எப்ப வரும்னே தெரியாது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு மேஜிக் டே, அதாவது தேவதை நாள். இன்னைக்கு தேதியிலையும் வருஷத்துலயும் 24ங்கிற நம்பர் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட நாள் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளா நமக்கு இருக்கு. இந்த நாள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா நல்ல பலன், அதுவும் உடனடியா நமக்கு கிடைக்கும். அந்த வகையில இந்த நாள்ல 24ங்கிற நம்பரை எழுதி நான் சொல்ற இடத்துல மறைச்சு வச்சாலே போதும், மின்னல் வேகத்துல பணம் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். 24 மணி நேரத்துல நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரத்தை ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. பணத்துக்காக மட்டும் இல்லாம கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் காதலர்கள் ஒன்று சேருவதற்காகவும் பிரிந்த உறவுகள் ஒன்னா சேர்றதுக்கும் அந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இப்போ இன்னைக்கு நாம சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மந்திரத்தை நான் முன்னாடி சொன்ன மாதிரி சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லலாம். வீண் வரைய செலவுகள் குறையறதுக்காகவும் பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் வீட்டுல தன தானியங்கள் பெருகிறதுக்காகவும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கும் வேலையில பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் அந்த பிரச்சனை 12 நாட்களுக்குள்ள சரியாகிறதுக்கு இந்த மந்திரத்தை இன்னைக்கு நீங்க சொல்லலாம். இப்போ இந்த மந்திரத்தை இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் சொல்லலாம். கோவிலுக்கு போறீங்கன்னா இந்த டைம்ல கோவிலுக்கு போய் உட்கார்ந்துகிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. வீட்டுல இருந்து சொல்றவங்க உங்க பூஜை அறைய எப்பயும் போல ரெடி பண்ணிக்கிட்டு எப்பயும் போல விளக்க நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க. இப்போ உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சிருங்க. சிம்பிளா ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் பானகம், ட்ரை ஃப்ரூட்ஸ், பழ வகைகள், டைமண்ட் கல்கண்டு, இந்த மாதிரியான நெய்வேத்தியங்களை கூட நீங்க வைக்கலாம். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா லக்ஷ்மி நரசிம்மர் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்களையும் சொல்லி நீங்க தாராளமா பிரார்த்தனை செய்யலாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் கொடுக்க போற லக்ஷ்மி நரசிம்மருக்கான மூல மந்திரத்தை 12 முறை நீங்க சொல்லுங்க. 12 டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரத்தை இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் வஜ்ர நாகாய வித்மகே தீக்ஷண தம்சராய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் வஜ்ர நாகாய வித்மகே தீக்ஷண தம்சராய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் வஜ்ர நாகாய வித்மகே தீக்ஷண தம்சராய தீமகி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத். இது லக்ஷ்மி நரசிம்மருக்கான மூல மந்திரம். இந்த மந்திரத்தை இன்னைக்கு நீங்க 12 முறை 12 டைம்ஸ் சொல்லுங்க. இப்படி மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை லக்ஷ்மி நரசிம்மர் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க வச்சிருக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் தாராளமா சாப்பிடலாம். அடுத்ததா இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்க 12 நாட்களுக்கு செய்யணும். 12 நாட்கள்னு சொல்லும் போது நாம இன்னைக்கு ஏப்ரல் மாசம் 24ஆம் தேதி இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறோம்.
தொடர்ந்து எந்த விதமான பிரேக்கும் இல்லாம மே மாசம் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க.
பெண்களுக்கு நடுவுல மாதவிடாய் சமயமா இருந்தா அந்த 3 நாட்களை நீங்க விட்டுட்டு திரும்பியும் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. இப்போ முதல்ல ஒரு 3 நாள் இந்த மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா மாதவிடாய் சமயம் வரும்போது அந்த நாட்களை நீங்க விட்டுருங்க. திரும்பியும் சுத்தமானதுக்கு அப்புறமா நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கக்கூடிய நாளை 4வது நாளை கணக்குல எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 12 நாட்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் 12 முறை இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். தினமுமே உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைங்க. அதே மாதிரி தினமும் இதே சாயங்கால நேரத்துல நீங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சப்போஸ் உங்க வீட்ல நடுவுல நான்வெஜ் சமைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குன்னா பரவாயில்ல, மந்திரத்தை சொல்றவங்க மட்டும் அசைவம் சாப்பிடுறத தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி அசைவம் அன்னைக்கு உங்க வீட்ல சமைச்சிருக்கிறீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க பூஜை அறைய பெருக்கிட்டு சுத்தமா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா மந்திரத்தை சொல்றதுக்கு ஆரம்பிங்க. 12 நாட்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. நிச்சயமா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் படிப்படியா இந்த 12 நாட்களுக்குள்ளேயே குறையறத நீங்க பாப்பீங்க. அதே மாதிரி பண வரவுலையும் அதிரடியான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.